இன்றைய வசனம் சங்கீதம் 25:12. கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். எந்த ஒரு மனிதன் கர்த்தருக்கு பயந்து உண்மையோடும் உத்தமத்தோடும் வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, கர்த்தரை தங்களுக்கு முன்பாக வைத்து அனுதினம் கர்த்தரை தேடுகின்றார்களோ, அவர்களுக்கு கர்த்தர் வைத்திருக்கிற வழியை பாதையை நிச்சயமாக போதித்து நடத்துவார். எகிப்திலிருந்து கானானுக்கு செல்லும் பிரயாணம் சில நாள் பிரயாண தூரம்தான். ஆனால் பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் கானானை சென்றடைவதற்கு 40 ஆண்டுகள் ஆயின. அவர்களை வழிநடத்திய கர்த்தர் தான். அவர்களை வழி நடத்தி ஒவ்வொரு நாளும் நடத்தி வந்த கர்த்தர் தான், மனுஷன் அல்ல. அப்படி இருந்தும் கூட ஏன் அவர்களை 40 ஆண்டுகள் சுற்றி நடக்க பண்ணினார் என்றால், நம்முடைய இருதயத்தின் நிலைக்கு தக்கதாக தான் தேவன் நம்மை நடத்துகிறார். நம்முடைய இருதயத்தை பார்க்கிற தேவன் தம்முடைய ஜனங்களை வனாந்திரத்தின் வழியாக நடத்தி செல்ல வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமும் இல்லை. ஆனா தேவன் நமக்கு வழி நடத்துதலை தர வேண்டுமானால், அவர் நம் விரும்புகிற பாதையில நம்மளை வழி நடத்த வேண்டுமானால், நம்முடைய இருதயம் தேவனோடு செம்மையானதா இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நம்முடைய இருதயம் முரட்டாட்டுள்ளதா இருக்குமானா, தேவனுக்கு பிரியமில்லாத சந்தேக குணங்கள் இப்படியாக நமக்கு இருக்குமானா, தேவன் நம்மை வழி நடத்துகிற பாதைகள் நமக்கு கடினமாகத்தான் தோன்றும். நம்முடைய கோணலான பாதைகளை கர்த்தருக்கு விரும்பாததே நாம் பற்றி பிடித்து கொண்டு இருந்தா, கர்த்தர் தம்முடைய பூரணமான வழிகளை நமக்கு காண்பிக்கவே மாட்டார் பிரியமானவர்களே. அதனால நாம் அதை உணர்ந்து கொண்டு கர்த்தருக்கு பயந்து பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் நம்ம விட்டு விலகும் போது கர்த்தர் வைத்திருக்கிற கானானின் ஆசீர்வாதத்தை நம்ம நிச்சயம் சுதந்திரித்துக் கொள்வோம். அவரை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு ஆலோசனைகளை கொடுத்து, வழிநடத்துதலை கொடுத்து, போதித்து நிச்சயமாக கர்த்தர் நடத்துவார். அவரோடு கூட பேசும்போது, அவரோடு கூட ஜெபிக்கும் போது, ஏசப்பா எனக்கு நீங்க இந்த காரியங்கள்ல எனக்கு ஒரு வழிநடத்துதலை தாங்க, இந்த காரியத்துல எனக்கு தெளிவான வழிநடத்துதல் இல்லாம நான் திகைத்து நிற்கிறேன், நான் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி கூட நம்ம எந்த ஒரு காரியத்தில, நம்ம குடும்பத்தின் காரியங்களிலே, நம்ம பிள்ளைகளுடைய திருமண காரியங்கள், பிள்ளைகளுடைய படிப்பின் காரியங்கள், வேலை காரியங்கள், பிசினஸ் காரியங்கள், இப்படியாக எந்த ஒரு காரியத்துக்கு கூட கர்த்தர் நமக்கு கர்த்தரிடத்துல நம்ம வழி நடத்துதல நம்ம கேட்போமானால், கர்த்தர் நமக்கு தெளிவான வழி நடத்துதலை தர்றதுக்கு அவர் ஆவலுள்ள தேவனாக இருக்கிறார் பிரியமானவர்களே. எந்த ஒரு பிள்ளைகளும் கூட கெட்டு போக வேண்டும் என்பது அவருக்கு விருப்பமே இருக்காது. கர்த்தரை தேடுகிற எந்த ஒரு பிள்ளைகளானாலும் அவர்கள் நல்லா நன்றாக வாழ்ந்திருக்கணும், அவங்கள நான் போதித்து நடத்தணும், என் பிள்ளைகள் என் வழியை கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிதான் கர்த்தர் விரும்புகிறார். ஆனா நம்ம கர்த்தருக்கு பயந்து வாழ்கின்ற அவருடைய பிள்ளைகளாக நாம இருப்போமானா, நிச்சயமா நம்ம ஒரு தவறான ஒரு சின்ன காரியத்தை கூட நம்ம செய்தோமானா, நிச்சயமா கர்த்தர் அதை நமக்கு உணர்த்துவார். ஏன்னா இந்த வழி எனக்கு பிரியமில்ல, இந்த வழியில நீ போகாத அப்படின்னு சொல்லி பரிசுத்த ஆவியானவரை யார் யாரெல்லாம் நம்ம பெற்றுக்கொண்டு இருக்கிறோமோ, பரிசுத்த ஆவியானவரோடு நாம் நிறைந்து நாம் ஜெபிக்கும் போது கர்த்தர் நிச்சயமா நமக்கு தெளிவான வழி நடத்துதலை தந்து நம்மை நடத்துவார். அவருக்கு பிரியமான வழிகளிலே நம்மளை நடத்தி செல்வதை நாம் பார்க்க முடியும். நாம் நம்முடைய விருப்பப்படி, நம்முடைய இஷ்டத்தின்படி, நம்முடைய மனதும் நம்முடைய இருதயமும் நம்முடைய மனசும் விரும்பினபடி நாம் வந்து வாழ வேண்டும் என்று நினைக்கிற பாதைகள் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள். அது கர்த்தருக்கு விருப்பம் இல்லாததுனால அதெல்லாம் வேண்டாம் மகனே மகளே என்று சொல்லி கர்த்தர் அவர் விரும்புகிற பாதையிலே நம்மளை வழி நடத்தி செல்ல கர்த்தர் போதுமான தேவனாக இருக்கிறார். நாம் விட்டு கொடுக்கும்போது, நம்முடைய இருதயத்தை கர்த்தரிடத்திலே ஒப்பு கொடுக்கும்போது நாமும் அப்படியாக கர்த்தர் நம்மளை நடத்துகிறதை நாம் பரிபூரணமாய் நாம் காண முடியும். இன்றைக்கு நாமும் கூட அவருடைய வழிநடத்துதலை பூரணமாய் பெற்றுக்கொண்டு நம்முடைய குடும்பங்களுக்கு வைத்திருக்கிற நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்வதற்கு, ஆசீர்வாதங்களை கர்த்தரிடத்திலிருந்து நாம் நேர்த்தியாய் பெற்றுக்கொள்வதற்கு நாம் வந்து பிரயாசப்படுவோம். நம் கர்த்தருடைய பாதத்துல நாம கேட்போம், ஏசப்பா என்னை நீங்க உங்க வழிகளின்படி எங்களை நடத்துங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போமானால் நிச்சயமாக கர்த்தர் நமக்கு தருவார். எப்படி அந்த 40 ஆண்டுகள் அவர்கள் வழி நடத்திய கானானுக்குள்ள போக வேண்டிய மக்கள், ஆனா அவர்களை சுற்றி நடக்க பண்ணினதுனாலதான் வந்து அவர்கள் எளிதாக கானானுக்குள்ளே பிரவேசிக்க முடியாமல் போய்விட்டது. அப்போ அப்படியானால் அந்த கானானின் ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோமானால், அந்த கானானுக்குள்ளே கர்த்தர் வச்சிருக்கின்ற அந்த பரலோக கானானுக்குள்ளே நாம் போக வேண்டுமானாலும் கூட கர்த்தர் வைத்திருக்கிற அந்த நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், நாம் இந்த உலகத்திலே கர்த்தருடைய வழிநடத்துதலை பெற்றுக்கொண்டு அவருடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு அதன்படி நாம் கீழ்ப்படிந்து வாழ நம்ம ஒப்பு கொடுப்போமானால் நாம் பரலோகத்தின் ஆசீர்வாதங்களையும் இந்த பூலோகத்தின் ஆசீர்வாதங்களையும் நாம் எளிமையாய் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். கர்த்தருக்கு சாட்சியுள்ள ஒரு பாத்திரங்களாக, கர்த்தர் விரும்புகிற ஒரு பிள்ளைகளாக நாம் அனுதினம் வாழும்போது கர்த்தர் நம்மளை போதித்து நடத்துவார், நம்மை சாட்சியாய் நிறுத்துவார். இந்த ஜெபத்தை இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அந்த பிள்ளைகள் யாரா இருந்தாலும் எல்லாரும் நீங்க வந்து அப்படியாக கர்த்தருடைய வழியை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படும் போது, விருப்பப்படும் பொழுது பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்துதலை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமீன். அன்புள்ள இயேசப்பா, அந்த வேளைக்காக நன்றி. இந்த வேளையிலும் கூட இந்த ஜெபத்தை குறித்து நாங்கள் பார்த்தோம். ஆண்டவரே, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை கர்த்தர் போதிப்பார் என்று சொல்லி ஏசப்பா, இந்த வேளையிலும் கூட இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எந்த ஒரு குடும்பத்தின் பிள்ளைகளோ உம்முடைய ஆலோசனைக்காக கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நீங்க உம்முடைய வழியை காண்பீங்க சுவாமி. ஆண்டவரே, அவர்களுடைய குடும்பங்களை கட்டி எழுப்ப, அவர்களுடைய ஆண்டவர் எந்த ஒரு காரியங்களுக்காக உம்முடைய வழிநடத்துதல் அவர்களுக்கு தேவைப்படுகிறதோ அந்த காரியங்களில் எல்லாம் ஆண்டவர் இந்த பிள்ளைகளுக்கு ஆலோசனைகளை கொடுத்து வழிநடத்துதலை கொடுத்து அப்பா நீங்க நடத்துங்க. அவர்களுடைய சுயம், அவருடைய இருதயத்தின் எண்ணத்தின்படி அவர்கள் எந்த ஒரு காரியத்தை செய்து விடாதபடி ஏசப்பா உமக்கு விருப்பமான பாதைகளை தெரிந்து கொள்ள, நீங்க விரும்புகிற பாதைகளிலே பிள்ளைகள் நடக்க, உமக்கு விருப்பமான காரியங்களை பிள்ளைகள் ஆண்டவரே தங்களுடைய வாழ்க்கையில அபியாசப்படுத்திக் கொள்ள அப்படிப்பட்ட கிருபைகளை நீங்க பிள்ளைகளுக்கு தாங்க, வழிநடத்துதலை தந்து போதித்து பிள்ளைகளை நடத்துங்க, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க சுவாமி. இம்மைக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் பரலோகத்தின் ஆசீர்வாதத்தினாலும் ஆண்டவரே இந்த பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க. உம்மை அதிகமா ஏசப்பா பற்றி கொள்ள ஜெபிக்க பிள்ளைகளுக்கு கிருபை தாங்க. குடும்பமாய் உம்மை தேடத்தக்கதான கிருபைகளை கொடுத்து உம்முடைய சத்தத்தை கேட்டு குடும்பமாய் வாழ பிள்ளைகளுக்கு ஒவ்வொருவருக்கும் நீங்க கிருபை தாங்க ஏசப்பா. அப்படியே நீங்க அத்தனை குடும்பத்தின் பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்குவதில்லையே, நம்மை உண்டாக்கின தேவன் தூங்குவதுமில்லையே. அவர் கண்கள் உன்னை நோக்கி பார்க்கின்றன, அவர் கண்கள் உன்னை நோக்கி பார்க்கின்றன. அவர் உன்னை போதித்து நடத்துவார், உன்மேலே கண் வைத்து நடத்துவார். கண் இமை காப்பது போல் காத்து நடத்துவார், கண் இமையை காப்பது போல் காத்து நடத்துவார். கர்த்தர் உன்னை விசாரித்து நடத்துவார், உன் கண்ணீரை களிப்பாய் மாற்றிடுவார். என்றுமே உனக்கு துணையாயிருப்பாரே, என்றுமே உனக்கு துணையாயிருப்பாரே. இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்குவதில்லையே, நம்மை உண்டாக்கின தேவன் தூங்குவதுமில்லையே. அவர் கண்கள் உன்னை நோக்கி பார்க்கின்றன, அவர் கண்கள் உன்னை நோக்கி பார்க்கின்றன.